எச்சரிக்கை: இந்த அத்தியாயத்தில் வன்முறை, கடுமையான மொழி மற்றும் சுய தீங்கு விளைவிக்கும் கருப்பொருள்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. அவை சில வாசகர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். பார்வையாளர்களின் விருப்பப்படி பார்க்கவும்.
கைஸ், இப்ப வந்து இறங்கினது யாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். செகண்ட் எபிசோட்ல கிம்சு வாரியரால் கொல்லப்பட்டால ஒருத்தன் அவன் கூட செத்த வாட்டி வேற உலகத்துல கண்ணு முழிச்சிருப்பான். அவன் தான் இப்ப ஸ்பியர் வச்சுக்கிட்டு வாரியரா வந்திருக்கான். இந்த சாப்டர் ஃபுல்லா இனிமே இவன் தான் ஹீரோ போல. இப்ப அவன் சைட்ல நடந்த விஷயத்தெல்லாம் பாக்குறான். அங்க செத்து கிடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு கிட்ட கேள்வி கேட்கறான். ஜாக்கெட் போட்ட பொண்ணே, இங்கு என்ன நடக்கிறது என்று விளக்குங்கள். நான், அதாவது, ஏய், நீ யார் மற்றும் ஏன் என் எல்லைக்குள் நுழைந்தாய்? அவன் ஸ்வாட் வாரியருடன் தொடர்புடையவனாக இருக்கக்கூடாது. கோலேம் வாரியருக்கு அவனை தெரியவில்லை. இது ஒரு வாய்ப்பு. இவன் ஸ்வாட் வாரியர் அடியாட்களில் ஒருவன். இவன் ஜெஜு தீவை கைப்பற்றி மக்களை படுகொலை செய்து வருகிறான். அந்த வீரர்களும் கூட இவன் கொன்றுவிட்டான். நீ என்னை புறக்கணித்துவிட்டு நன்றாக பேசிக் கொண்டிருக்கிறாயா? இது என்ன ஒரு சமூக கூட்டமா என்ன நினைக்கிறாய்? போதும் நான் கேட்டது. நான் உன்னிடம் ஒரு இறுதி கேள்வி கேட்கிறேன். அந்த பெண் சொன்னது உண்மையா? உண்மையா இருந்தா என்ன புடுங்கு போற? அப்படியானால் நீ செத்து மடி அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்பியர் எடுத்துக்கிட்டு அட்டாக் பண்ண தயாராகிறான். சும்மா முயற்சி செய்து பார், ஃப்ராக்மெண்ட் ஃபயர் அவனை அழி அப்படின்னு சொன்னது. வானத்திலிருந்து அந்த கண்கள் மாதிரி இருக்கிற கற்களிலிருந்து லேசர் மாதிரி ஏதோ வருது. அந்த கைகள் மாதிரி இருக்கிற சிலைகள் கூட ஓடி வருது அட்டாக் பண்ண. ஹீரோ ஸ்பியர் எடுத்து மேல கரகரன்னு சுத்தி அந்த அட்டாக் எல்லாம் தடுத்துருவான். தடுத்துட்டு வில்லன் கிட்ட நோக்கி போவான். ஏய், என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லி அவன் கைய தடுக்கிறதுக்கு முன்னாடி நீட்டும்போது ஸ்பியர் வச்சு அந்த கைய வெட்டி விட்டுருவான். அவன் வலியில துடிச்சுக்கிட்டு இருப்பான். ஆ, நீ ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்றப்ப அவனுக்கு மூஞ்சிலேயே ஒரு எத்து. முடிந்தது. அந்த ஆள் ஒரு முழு கடற்படையையும் அழிக்கவல்ல கோலேம் வாரியரை அவன் முழுமையாக வென்றான். சொல்லுங்கள், ஸ்வாட் வாரியர் என்பது வெள்ளை கவசம் அணிந்த வாரியரை குறிக்கிறதா? எனக்கு தெரியாது சே. ஆ, உனக்கு தெரியாது என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் நான் ஒரு அங்கத்தை வெட்டி எடுப்பேன். ஸ்வாட் வாரியர் வெள்ளை கவசம் அணிந்த வாரியரா? ஆம். அவன் எங்கே? காப்பாற்று, என்னை காப்பாற்று. நான் உன் உயிரை பாதுகாக்க மாட்டேன். நீ உன் மனிதநேயத்தை விட்டுவிட்டாய். ஆனால் நீ பதிலளித்தால் உன் தலையை துண்டித்து கருணை காட்டுவேன் அப்படின்னு ஹீரோ பேசிட்டு இருக்கிறப்ப அவனுக்கு மேல இருந்து அந்த கோலம்ஸ் எல்லாம் அவனை அட்டாக் பண்றதுக்கு வருதுங்க. மறுபடியும் நான் உன்னிடம் பேசவில்லை, நான் என் கோலம்களிடம் பேசிக் கொண்டிருந்தேன். ஏன் அவை என்னை நோக்கி வருகின்றன? அந்த கோலம்ஸ் எல்லாம் ஹீரோவையும் அந்த பொண்ணையும் அட்டாக் பண்றதுக்கு வந்துருங்க. வந்து நசுக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அந்த கோலம் கை வழியா வில்ல மட்டும் தப்பிச்சு மேல போய்கிட்டு இருக்கான். அப்படி போகும்போது ஃபிளாஷ்பேக்ல கோலம் வாரியர் நடந்த விஷயத்தை காட்டுறாங்க. நம் உலகை காப்பாற்றுவதை நீ கைவிட்டால் அரக்கர்களின் அடுத்த இலக்கு உன் உலகமாக இருக்கும். தயவுசெய்து நம்முடைய நன்மைக்காக மட்டுமல்ல, உன் உலகிற்காகவும் எங்களுக்கு உதவுங்கள். எனக்கு வெறுமதி கிடைக்க வேண்டும் என்றுதான் நினைத்தேன். நான் கேட்க விரும்பியதெல்லாம், தந்தையே, நான் வீடு வந்து விட்டேன். நன்றி, நல்ல வேலை, மீண்டும் வருக. இங்கிருந்து வெளியேற. உன்னை போன்ற ஒரு மகன் எனக்கு கிடையாது. நீ எனக்கு செத்தவன். ஆனால் யாரும் என்னை வரவேற்கவில்லை. கோயுன் நலன்வரி மையம் 18 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவர்களுக்கு வீட்டு உதவி வழங்க முடியாது. அதுதான் சட்டம். நான் இந்த உலகை காப்பாற்றினால். அப்படியானால் நீ ஒரு சிறுவனா? அப்படியா? நான் போலீசுக்கு போக விரும்பவில்லை என்றால் கிளம்பி போ. என்ன? வேலை செய்த நாட்களுக்கு பணம் வேண்டுமா? ஒரு பெரியவரிடம் பொய் சொல்லத் துணிந்து இப்போது பணம் கேட்கிறாயா? அதை அழிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கிறது என்று நினைத்தேன். இறுதியில் இந்த உலகம் என்னுடையது. இப்போது நான் சாக விரும்பவில்லை. அவன் மேல போய் பார்க்கறான். ஹீரோ அட்டாக் பண்ண வந்த எல்லா கோலத்தையும் உடைச்சு வச்சிருக்கான். நீ ஓட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பியர் எடுத்து ஏவி விடுறதுக்கு தயாராகிறான். அனைத்து வாரியர்களும் சாக வேண்டியவர்களே. பிரார்த்தனை பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒட்டுமொத்த பவரையும் அவன் கை வழியா செலுத்தி அந்த ஸ்பியரை எறியறான் பாருங்க. அந்த ஸ்பியர்ல மின்னல் மாதிரி ஜொலி ஜொலிக்குது. அப்படியே போய் அந்த கோலேமோட சென்டர் பகுதியில அட்டாக் பண்ணுது. இதனால அவனோட நெஞ்சு பகுதியில ஒரு ஓட்டை ஏற்படுகிறது. கடவுளின் கோபம். அப்படியே ஜெஜு தீவின் பெரும்பகுதியையும் ஐக்கிய நாடுகளின் கடற்படையையும் அழித்த கோலெம் வாரியர் வானத்திலிருந்து செத்தி கீழே விழுகிறான். அவன் கதை இத்தோடு முடியுது. அவனுடைய நிலை இதுதான்.
கோலம் வாரியர் பொன்னம்மா கடக்கிறத தான் காட்டுறாங்க. அவன் இறந்ததும் தீவில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த அனைத்து கோலம்களும் சரிந்தன. வாரியரின் அராஜகத்திற்கு பிறகு முதல் முறையாக தீவுக்கு அமைதி திரும்பியது. அந்த கட்டிடத்தை விட்டு இப்பதான் மக்கள் வெளியே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, ஜாலியா பேசிக்கிறார்கள். அதுல கப்பல்ஸ் எல்லாம் கட்டி பிடிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்காங்க. அந்த காட்சியை ஸ்பியர் வாரியர் தூரத்திலிருந்து பாத்துக்கிட்டு அவங்க குடும்பத்தை நினைச்சு பாக்குறான். நான் பொறாமப்படுகிறேன் திரும்புவதற்கு ஒரு இடம் இருப்பதில். என்னடா சவுண்டு வருதுன்னு பின்னாடி திருப்பி பார்த்தா அந்த பொண்ணு நின்னுட்டு இருக்கு. ஸ்பியர் எடுத்து முன்னாடி நீட்டி, ஓய் வெயிட், நான் தான் வந்திருக்கேன், ஜாக்கெட் அண்ட் இந்த பென். ஏன் புதர்களில் ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? ஹா ஹா ஹா. கோலம் வாணியரை யார் தோற்கடித்தார்கள் என்று எல்லோரும் தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். நாம் ஒன்றாக நடந்து செல்வோம். ஒரு போர்வீரனை கொன்ற ஒரு போர்வீரன் ஒன்றுமில்லை. என் இருப்பு அவர்களை பயமுறுத்த மட்டுமே உதவும். மேலும் அவர்களின் நலனில் எனக்கு ஆர்வமில்லை. நீங்கள் மிகவும் கருணையுள்ளவர் இல்லையா? இல்லை எனில் மற்றவர்கள் எப்படி உணர்வார்கள் என்று நீங்கள் நினைத்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் விரும்பியதை யோசியுங்கள். நாம் மீண்டும் ஒருபோதும் சந்திக்க மாட்டோம். நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். நீங்கள் எல்லா போர்வீரர்களையும் கொல்ல திட்டமிட்டிருக்கிறீர்களா? ஆம், வெள்ளைக்கவசம் அணிந்த போர்வீரனையும் கூட. வாள் போர்வீரனுடன் பணிபுரியும் அனைவரையும் நான் கொல்வேன். பழிவாங்கவா?
வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? அப்படியானால் நான் உங்களுக்கு உதவுகிறேன். நானும் என் பழிவாங்கலை எடுக்கிறேன். உங்களுக்கு பைத்தியமா? நான் உங்களுக்கு ஒரு சுமையாக இருப்பேன் என்று நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் கேளுங்கள், ஒவ்வொரு போர் வீரனும் எங்கே இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியும். சியோலிலிருந்து ஜெஜுவுக்கு வரும் வழியில் நான் அவர்கள் அனைவரையும் பார்த்தேன். எந்த போர் வீரன் எந்த பகுதியை கட்டுப்படுத்துகிறான் என்று எனக்கு தெரியும். மற்றும் அவர்களுக்கு என்ன திறன்கள் உள்ளன என்றும் எனக்கு தெரியும். மேலும் வாழ் போர் வீரர் இருக்கும் சியோலுக்கு நீங்கள் கால்நடையாக பயணம் செய்ய மாட்டீர்கள். உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடத்தை பாதுகாக்க நீங்கள் பொதுமக்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். அதையும் நான் உங்களுக்காக செய்ய முடியும். உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பேன். அப்படியானால் நானும் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். ஏன் இதை செய்ய விரும்புகிறீர்கள்? நீங்கள் இங்கே தங்கினால் உங்கள் உயிர் குறைந்தபட்சம் உத்தரவாதம். நீங்கள் ஒரு வசதியான வாழ்க்கையை கூட வாழ முடியும். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். நீங்கள் இனி எந்த போர் வீரர்களையும் சந்திக்க வேண்டியதில்லை. நான் பலவீனவள். என் குடும்பத்தை இழந்த துக்கம், அந்த போர் வீரர்கள் மீதான கோபம், இது எல்லாம் நடப்பதற்கு முன் இருந்த வாழ்க்கையின் ஏக்கம். அந்த உணர்ச்சிகள் அனைத்தும் எனக்கும் இருக்கின்றன. என்னிடம் இல்லாத ஒரே விஷயம் அவர்களை எதிர்த்து போராடும் வலிமை. எனவே நான் உங்களிடம் மறைமுகமாக இருந்தாலும் நான் பழிவாங்க விரும்புகிறேன். எல்லோரும் நீண்டகாலமாக இழந்த சுதந்திரத்தில் மூழ்கியிருந்தபோது அவர்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொண்டு வந்த ஜோடி ஒரு ஒப்பந்தத்திற்கு கட்டுப்பட்டது. பயன்படுத்தப்படுவதோ அல்லது கைவிடப்படுவதோ நீங்கள் பொருட்படாவிட்டால் நீங்கள் என்னிடம் வரலாம். ஒரு கட்டிடத்துக்குள்ள போறாங்க. அங்க உள்ள ஸ்பியரே ஷானம் பிடிச்சிட்டு இருக்கான். நம்மிடம் இரண்டு விருப்பங்கள் உள்ளன. சண்டையிட மிகவும் கடினமான போர்வீரன், ஆனால் நீங்கள் விரைவில் அடையலாம். அல்லது ஒரு குறைவான வலிமையான எதிரி, ஆனால் மிகவும் தொலைவில் இருக்கிறார். எதை விரும்புவீர்கள்? விரைவில் இறக்கும் ஒருவன். உங்களுக்கு ஒரு முனைப்புதான் இல்லையா? அப்படித்தான் நீங்கள் சொல்வீர்கள் என்று நினைத்தேன். அப்படியானால் உங்களுக்கு அடுத்த எதிரி கடல் டிராகன் வாரியர். முழு பசிபிக் கடற்படையையும் அழிக்கக்கூடிய கடலின் வலிமையான போர்வீரன். கடலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் அவளின் திறன் அவளை ஒரு கடினமான எதிரியாக்குகிறது. ஆனால் அவள் கட்டுப்படுத்தும் கடல் டிராகன் சிலரால் வாழும் அணுகுண்டு என்று கூட அழைக்கப்படுகிறது, இன்னும் கொடூரமானது. அவளும் அவளுடைய டிராகனும் கொடூரமான இரத்த வெறி பிடித்த கொலைகாரர்கள். ஜெஜு தீவுக்கு சென்ற முக்கால்வாசி அகதிகளை கொன்றவர்கள். அந்த அம்மா இருந்த படகு. அவள் செய்த அட்டூழியங்களை சாதனைகளாக பட்டியலிடாதீர்கள். நமது எதிரி ஒரு கொலைகாரன். அவள் சாக தகுதியுள்ளவள் என்று எனக்கு தெரிந்தால் மட்டும் போதும். முக்கியமாக கடலில் சண்டையிட எனக்கு ஒரு படகு தேவைப்படும். அதற்கு எனக்கு உதவக்கூடியவர்கள் தெரியும். கோலம் வாரியர் எடுத்துச் சென்ற கப்பல்கள் கடற்படைக்கு திருப்பித் தரப்பட்டுள்ளன மற்றும் உயிர் பிழைத்த கடற்படை அதிகாரிகள் காயங்களிலிருந்து மீண்டு வருகின்றனர். நமது விழுந்த தோழர்களுக்காக எப்படியிருந்தாலும் உங்களை ஜிந்தோவுக்கு அழைத்துச் செல்வோம். தென்கடலின் கடலோர நீர்நிலைகள். அந்த கடலை காட்டுறாங்க. சும்மா வெறித்தனமா மின்னலும் சூறாவளியும் உருவாகிற மாதிரி ஒரு டிராகன் மாதிரி என்னமோ காட்டுறாங்க. அது மேல ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ டிராகன் மேல கை வச்சுட்டு ஆல்ரைட், அவர்கள் கரைக்கு வர வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றதை விட இந்த எபிசோட் முடிவடையுது.